கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இது நல்ல வழி, இதிலே நடவுங்கள் என்று கர்த்தர் உங்களை வழிகாட்டுவார். ஏசாயா 30வது அதிகாரம் 21வது வசனத்துல பாருங்க. நீங்க வலதுபுறம் சாயும் போதும் இடதுபுறம் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்கள் பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். ரொம்ப அற்புதமான பகுதி. நீங்க இந்த வருடத்துல எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு டேக் டைவர்ஷன், கீப் லெஃப்ட், இந்த கூகுளில் சொல்லுவோம் 500 மீட்டர்ஸ்ல டேக் லெஃப்ட் ரைட்டு. ஒரு கூகுள் சொல்றதை விட ஆண்டவர் உங்க காதுல சொல்லிட்டே வருவார். இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போ, இந்த இன்டர்வியூல அட்டன் பண்ணு, இந்த அதிகாரியை பாரு, உன் கோர்ட்ல உன் ப்ராப்ளம் செட்டில் ஆயிரும். நான் சொல்றேன், உங்க பின்னால கர்த்தர் பேசி கொண்டு வருவார். சாமுவேலுக்கு காதுல தான் கர்த்தர் சவுலை பற்றி பேசினார். சவுல் உயர்த்தப்பட்டான் பாருங்க. அதே போல எலியாக்கு காதுல தான் பெருமழையின் இரைச்சல் கேட்டு. பெருமழை வந்தா ஊருக்கே கேட்கும், உங்க காதுல கேட்கும், என் காதுல கேட்கும். ஆனா இந்த பெருமழையின் இரைச்சல் யாருக்கு கேட்டு தெரியுமா? எலியாக்கு கேட்டு. அதே போல உங்க காதுக்கு பின்னால நல்ல செய்தி உங்களை வந்துகிட்டே இருக்கும். நீங்க போற இடம் நிச்சயமாய் வாய்க்கும். இந்த ஆண்டு நன்மைகளின் ஆண்டாக, தேவன் உங்களை உயர்த்துகிற ஆண்டாக, உங்களை கைட் பண்ற ஆண்டாக கர்த்தர் முன்ன போவார், தடை நீங்கும். மார்க் 1:2 சொல்லியிருக்கோம், ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், அவர் உமக்கு முன்னே போய் உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவார். ஏசாயா சொல்றார், கர்த்தர் உன் முன்ன போவார், இஸ்ரவேலின் தேவன் பின்னால வருவார். எதுக்கு தெரியுமா? லெப்ட் ரைட் எங்க போனாலும் கர்த்தர் உங்க கூட வழிகாட்டுவார். தூதனானவர் முன்ன வந்து வழிகளை திறந்து பாதைகளை சரி பண்ணுவாங்க. தடை நீங்கும், தாறுமாறு அற்று போகும். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ஆண்டுல இவங்க எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கூட போங்கப்பா. ஆலோசனை கர்த்தர் ரைட் லெப்ட் எல்லாம் காட்டி கொடுக்குறீங்க, முன்ன காட்டி கொடுக்குறீங்க. தடை நீங்குகிறது, எல்லா சேனைகளையும் உடைத்து போடுறீங்க. போராட்டம் மாறுகிறது, சஞ்சலம் மாறுகிறது, சந்தோஷம் வருகிறது, சமாதானம் பொங்குகிறது, மகிழ்ச்சி குடும்பத்துல தங்க போகிறது. சபைகள் கொழுந்து விட்டு தகப்பனை அக்கினியால், அதாவது பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி அபிஷேகத்தால் சபைகள் எழும்பி பிரகாசிக்க போகிறது. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.